இங்க யாரு யாரு சண்டாலன்னு சான்றிதழ் சண்டாலன்னு பைபிள் இருக்கு சண்டாலன்னு கந்தசிஷ்ட கவிசத்துல இருக்கு சண்டாலன்னு திருமல திருமந்திரத்துல இருக்கு சண்டாலன்னு கம்பராமாயணத்துல இருக்கு சண்டாலன்னு இவங்க வச்சிருக்க அகர முதல பாடம் இருக்கு இதுக்கு மேல எங்க தாத்தா ராமலிங்கம் வந்து கவி நாமக்கல் கவிஞர் வந்து பாட்டா பாடியிருக்காரு சண்டாலன்னா யாரு தாயை படித்தவன் தந்தையை நிந்தித்தவன் இவனெல்லாம் சண்டாளன் சண்டாலன் வந்து நீங்க ஊராஞ்சத்தை நீ சண்டாளன் அடுத்த வந்தாலி அறுக்குறியா அடுத்த பொம்பளை தாலி அது குடிக்க வச்சு கொள்றியா நீனு சண்டான அப்படிதான் எழுதிக்கிறது இதுலன்னு புதுசா சண்டால அந்த எஸ்டி ஆக்ட் மலத்தை கரைச்சல கோயிலுக்குள்ள வராதுன்னு போட்டு போட்டு போனேன் அவன் எல்லாம் வரல நீ எசியா நீ எசியான்னு கேட்டெல்லாம் வராது இந்த சண்டால இந்த இந்த எஸ்சிஎஸ்டி ஆக்ட் எம்எல்ஏ வந்துருதா என்னை சமாளிக்க முடியல எதிரியாவது ஒண்ணு போடணும் அவ்வளவுதானே

சின்ன தடல் போதுமானதாக இருந்தது ஆனால் கைவந்து பந்தோ இறகு பந்தோ கால் பந்தோ ஐயா கவனிங்கய்யா ஓட்டமோ ஓடி பழகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை ஈட்டெறிதல் குண்டெறிதல் இது மாதிரி சிற்றூர்கள் பிள்ளைகளுக்கு நீங்க அதில் நல்ல திறன் உள்ள பிள்ளைகளை கூட்டிட்டு போய் பயிற்சி கொடுத்து அவங்கள விளையாட்டு வீரர்களாக மாற்றுவது என்பது சரி நிறையா சிவந்தாத்தியன் வந்து அந்த ஒலிம்பிக்ல தலைவராக இருக்கும்போது அந்த சங்கத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை படிக்க வச்சு வேலை வாய்ப்பை பெரிய கொடுத்தார் அவர் இறந்ததுக்கு அதிகமாக அழுத மக்கள் நாம் அந்த மரணத்துக்கு போனவன் விளையாட்டு வீரர்களும் இஸ்லாமிய மக்கள் தான் அவ்வளவு அவ்வளவு செஞ்சுருக்காரு அது மாதிரி ஏதாவது செஞ்சு சதுரங்க விளையாட்டு யார் விளையாடுவா சரி இது இந்த கார் பந்தயம் ஓட்டுறா யாராவது உங்கள் இருக்கானா நம்மளால இருக்கானா திருநெல்வேலி தூத்துக்குடி யாராவது ஓட்டுறானா அந்த காரை என்னைக்கே பார்த்திருக்கலாம் நீங்க ஐயா கார் ஓட்டுறாங்க அதுக்கு திடல் இருக்குல்ல சோழாவரத்தில் அங்கேயும் ஓட்ட வேண்டியதானே பொதுமக்கள் இரண்டு மருத்துவமனை இருக்க அரசு மருத்துவமனை நாங்கள் சொல்றோம் நாங்கள் சத்தம் போடுறோம் எல்லாரும் சொல்றோம் அதுல ஐயா எடப்பாடியும் சொல்றாரு வேண்டாம் அப்படின்னு அதுல ஐயா அன்புமணி அறிக்கை விட்டுருக்காரு எங்க பார்த்தாலும் மது விற்பனை விளம்பரங்கள் மது ஆலைகள் விளம்பரம் இங்க வச்சிருக்கிறது எது மேல்தட்டு மக்களினுடைய விளையாட்டு அது கொளுத்த பணத்தின் இருக்கிறவங்க விளையாடுறது விளையாடுங்க வேணாம்னு சொல்லல அங்கிட்டு போய் விளையாடுங்க ஒரு ஓரமா விளையாடுங்க தம்பி சிவகார்த்தி நடித்த படத்துல வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல வரும்ல அங்க ஓரமா விளையாடுங்கப்பா அப்படின்னு அவ்வளவு போக்குவரத்து நெரிசலை உண்டு பண்ணி நீங்க யாரு என்னை கேக்குறது யார் என்னை தடுக்கிறதுங்கிற திமுர்ல பதவி பண திமுர்ல விளையாண்டா நீங்க தரையில காரு விடுங்க கப்பல் கூட விடுங்க நாங்க கேக்கல எவன் நாளைக்கு விடுவீங்கன்னு பாக்குறோம் இந்த இதெல்லாம் அநியாயம் இதெல்லாம் பக்கத்துல சத்தியானி முத்து தலம் இதுல பேர்ல சத்யாநகர்னு நகர்ன்னு ஒரு மூ ஆயிரக்கணக்கான குடிசை இருக்கு அதை எடுத்துக்கிட்டு இருக்கதா வழி வச்சுங்க சாலையெல்லாம் சவக்குழியா இருக்கு குண்டு குழியுமா இருக்கு சாலையா இல்லாம அத சீரமைக்க பாருங்க பல ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் சிதலடைஞ்சு கீழே விழுகுது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மேற்கூரை கீழே விழுகுது மேற்கூரை இல்லாத மரத்து நிலையில் படிக்கிற பல பள்ளிக்கூடங்கள் இருக்கு முன்னூறு பெண்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல ரெண்டே ரெண்டு கழிவறை இருக்கு இதெல்லாம் சீரமைக்க யோசிங்க ஆசிரியருக்கு பணம் கொடுக்க முடியல காசு இல்ல ஆனா அந்த பந்தய நடத்துறதுல காசு எங்கிருந்து வருது எங்கிருந்து வருது சார் இருபத்தஞ்சு கோல் கட்டிருக்கு இருந்து கட்டணம் போயிருக்கு கொடுக்காதீங்க இறங்கி வண்டி நிறுத்தி போறானுங்க நாங்க வர்றோம் சார் ஒரு ஆடி தடுப்பா ஒரு ஆலிபர் வந்து கர்நாடகம்ல வந்து மொட்டை கம்பல்ல வேலை பாக்கும்போது அங்க உள்ள குண்டர்கள் கன்னட உரியர்கள் மற்றும் அங்க உள்ள காவல் நிர்வாணப்படுத்தி நிர்வாகம் அடிச்சிருக்காங்க அவரோட டீவீட்ல தமிழ்ல ஒரு ஒரே காரங்க என்கிட்ட நீங்க கேள்வி கேக்குறீங்க இந்தியா இந்தியா ஒரே நாடு தேசிய இறையாண்மை ஒருமைப்பாடு பேசுனாரு பாரத மாதா கட்சி அவங்க எல்லாம் சொன்னவங்க ஒரே ரேஷன் கார்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கல்விக் கொள்கை ஒரே வரின்னு பேசுன பெருமக்கள்தான் இந்த கேள்வி கேளுங்க நாங்கள் தமிழர்கள் என்று பேசினா பாசிசம் இனவெறி செப்பரேட்டிசம் பேசினவெல்லாம் எங்க வெறி வருதா வரலையா வெறி வருதா இல்லையா அப்போ தமிழன்னா நீ அடிக்க அடிப்ப நான் கன்னடர்னா அடிக்கிறேன்னா அப்ப நான் ஜனநாயகவாதி நான் மட்டும் தேசப்பட்டாளன் நான் மட்டும் இந்தியன் நீ எல்லாம் இருப்பீங்க இது என்ற கேள்வியே கூடாது உங்க எல்லாருக்கும் அந்த உணர்வும் கோபம் வந்ததுன்னா லங்க நேரம் ஜெயிச்சப்போ நாடா நிருப்போம் அவன் தோட பையந்துறோம் நம்ம முன்னாடி பல நாடுகளை பார்த்துட்டாரே இதை பார்க்காம இருந்தாரு சரி ஒரு உடல போயிட்டு தோர் சார் பில்லியன்லாம் بیچிக்றீங்க நீங்க உங்க மனசಂದ್ರ சொத்து சொல்லல எத்தனை முறை இந்த வெளிநாட்டு முதலாளிகள் முதலீட்டை இருக்கிற செய்தி நீ படிச்சிருக்கீங்க அமர் ஜெயலலிதா ஐயா எடப்பாடி ஐயா இவங்க இவங்க காலத்துல அவங்க எல்லாம் எங்க வந்தாங்க பத்து லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்து முப்பத்தொரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க தம்பி டிஆர்பி ராஜா சொல்றாரு ஐயா முதலமைச்சர் சொல்றாரு இது நடந்திருக்குன்னு நீங்க நம்புறீங்களா பத்து லட்சம் கோடி முதலீடு எல்லா முதலீடும் கொண்டு வரும்போது ஒன்பது லட்சம் கோடி கடன் எப்படி வந்தது இந்த முதலீடு எதுக்கு பேரே அந்நிய முதலீடு அந்நிய முதலீடு அன்னைக்கு ஒரு நாட்டுக்கு அடிமையா இருந்துச்சு என் நாடு அதை விரட்டுறதுக்கு விடுதலை போராட்டம் இன்னைக்கு எல்லா நாட்டுக்கும் அடிமையா இருக்கிறது வளர்ச்சின்னு கட்டமைக்கிறீங்க நீங்க தொள்ளாயிரம் கோடிக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க உங்க ஆளு ஒரே உங்கள் அமைச்சர் முன்னாள் இப்ப இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ரொம்ப தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி எட்டு கோடி தொள்ளாயிரத்தி எட்டு கோடிக்கு அவரு பெனால்டி கட்டுறாரு நீங்க தொள்ளாயிரம் கோடிக்கு ஒப்பந்தம் இவர் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி தண்டம் கட்டுறாரு இது எப்படி இந்த முதலீடு கொண்டு வந்து என்ன செய்வீங்க இதுக்கு முன்னாடி அரபு நாடுகள்ல கொண்டு வந்த முதலீடு எங்க வச்சிருக்கீங்க அதுல சரியா என்ன சொல்லுவாங்க நாலாயிரத்தி நூத்தி பத்து பேருக்கு வேலை கிடைக்கும் என்ன வேலை அது யார் அந்த வேலை யாருக்கு அந்த முதலாளி தமிழர்களுக்கு தான் வேலை கொடுக்கணும் வேண்டிகிட்டு வருவானா வேளாங்கண்ணி கோயில்ல இல்ல மாதா கோயில்ல சொல்லுங்களேன் திரு திருச்செந்தூர்ல வேண்டிகிட்டு வருவானு எப்படி சொல்றீங்க அந்த தீண்டலுக்கு அந்த தூண்டலுக்கு காரணம் என்னன்னா போதை உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இதுக்கு முன்னாடி இவ்வளவு இல்லைல்ல இது கேள்விப்படல நீங்க ஒரு ஒழுக்க இருந்துச்சு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு மதிமயங்கிற நிலையில் இந்த தவறு நடக்குது கொலை நடக்குது வன்புணர்வு நடக்குது பாலியல் சிண்டெல்லாம் தொடர்ச்சி நடக்குதுன்னா காரணம் போதை போதைங்கிறது ஒரு இடத்துல கடையில் வச்சு வைக்கிற டாஸ் மார்க் சரக நான் சொல்லல கொக்கைன் கெராயின் அப்புறம் என்ன இன்னொன்னு இந்த மெத்து மாத்திரை ஸ்டாம்பு ஊசி அதுக்கப்புறம் கடைசி போதை வந்து இந்த பாம்பு கடி அப்புறம் என்ன இருக்குது எல்லாம் விற்கிறாங்க போது சரி இப்போ ஆம்சாங்கு கொலை அதை வச்சுக்கிறோம் தம்பி ஆம்சாங் கொலை ஒரு வீட்டு வாசல்ல வச்சு ஒரு தலைவரை வெட்டிட முடியும்னு சின்ன சின்ன பசங்களுக்கு என்ன தைரியம் வருதுன்னா மயக்கம் தான் போதைதான் அரைக்க போட்டோன்னா பாத்துக்கிறோமுடியே எவ்வளோ தான் பாப்போ அதான் பாக்குறான் வேற ஒண்ணும் கிடையாது இங்க அதை ஒழிக்கணும் அதை ஒழிக்குமா விற்கிறதே நீங்க தான் உங்களுக்கு கஞ்சா போத அபின் போதை கொக்கைன் போத